கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ரெண்டு தீமோத்தேயு ரெண்டாம் அதிகாரத்திலே இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தாறில் சொல்லப்பட்டிருக்கிறது கர்த்தருடைய ஊழியக்காரர்கள் எப்படி இருக்க வேண்டும் என்று. கர்த்தருடைய ஊழியக்காரன் சண்டை பண்ணுகிறவனாயிராமல் எல்லாரிடத்திலும் சாந்தமுள்ளவனும் போதக சமர்த்தனும் தீமையை சகிக்கிறவனுமாய் இருக்க வேண்டும். அதாவது மற்ற இடத்துல நடக்கிற தீமை உலகத்தில் தான் இருக்கும். நம்ம அதை அதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அந்த இடத்துல இருக்கும்போது தீமையை சகிக்கிறவனுமாய் இருக்க வேண்டும். எப் நீங்கள் ஏன் இப்படி செய்கிறீங்க அப்படின்னு டக்குன்னு அவங்கள, அதாவது எப்படி சொல்கிறது, அவங்க தேவனை அறிந்து இருந்தால் அவர்கள் அப்படி செய்ய மாட்டார்கள். அதனால் அவங்கக்கிட்ட நம்ம சாந்தமாய் போதகம் பண்ணணும். அதாவது சண்டை பண்ணாமல் சாந்தமாய் அவர்களுக்கு சொல்லணும். எதிர் பேசுகிறவர்கள், அதாவது நமக்கு முன்னாடி இருக்கிறவங்க சத்தியத்தை அறியும்படி தேவன் அவர்களுக்கு மனம் திரும்புதலை அருளத்தக்கதாகும். அதாவது மனம் திரும்பும்படியாக அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கத்தக்க நாம் என்ன செய்யணும், அருளத்தக்கதாகும். பிசாசுனுடைய இச்சையின்படி செய்ய அவனால் பிடிப்பட்டு இருக்கிற, அவன் வந்து பிசாசுனால் கிரியை செய்யும்படியாக அவன் பிடிப்பட்டு இருக்கிறான் இல்லையா, அவர்கள் மறுபடியும் மயக்க தெளிந்து அவன் கண்ணிக்கு, அவன் கண்ணிக்குன்னா அவன் மரணத்துக்கு நீங்கத்தக்கதாகவும் சாந்தமாய் அவர்களுக்கு உபதேசிக்க வேண்டும். நீ இப்படி செய்யாதப்பா, இப்படி செய்தால் உனக்கு தீங்கு வரும், பாவத்தின் சம்பளம் மரணம் என்பதை அவர்களுக்கு புரிய வைக்கணும். குடிச்சு குடிச்சு அடித்தா உடம்பு கெட்டு போய் நீங்கள் அழிஞ்சிருவீங்கப்பான்றது அவங்களுக்கு எடுத்து சொல்லணும். இன்னொன்று, நிறைய பாவங்கள் செய்கிறாங்களே, அப்படிப்பட்டவங்களை அன்பா, அதாவது நீ நீ இப்படி செய்தால் இப்படியெல்லாம் வரும் அப்படின்றத நாம் என்ன செய்யணுமா, சாந்தமாய் சொல்லணுமா. நீங்கள் இப்படி செய்தால் எப்படி நரகத்துக்கு தான் போக வேண்டும். அதை வந்து நீங்கள் உங்கள் கண்ணி, அதாவது நீங்கள் அதில் மாட்டிக்கொள்ளாதபடி, நரகத்துக்கு பங்கு இல்லாத ஆகாதபடி நீங்கள் என்ன செய்யுங்க, நம்ம வந்து சொல்கிற அந்த அசாந்தமாக உபதேசிக்கிற போது அவர்கள் மனம் திரும்பத்தக்க நாம் என்ன செய்யணும், எல்லாவற்றிலும் அவங்க சத்தியம் அறியும்படியாக மனம் திரும்புதல் அவங்க பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் என்ன செய்யணும், சாந்தமாய் உபதேசிக்க வேண்டும். ஊழியக்காரர்களை அப்படி தான் ஆண்டவர் அழைத்திருக்கிறார் இல்லையா? அதனால் அப்படி நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி.